ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை அப்படி இல்லைன்னா மறுநாள் இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள இந்த ஒரு பொருளை தவறாமல் எப்படியாவது வாங்கிடுங்க. இதை நீங்க வாங்கிட்டு வந்தாலே உங்களுடைய வீட்டுல செல்வமும் தங்கமும் அதிகமாக சேர ஆரம்பிக்கும். அது எந்த ஒரு பொருளை வாங்கணும், எந்த நேரத்தில் வாங்க வேண்டும், இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம செய்முறை விளக்கத்தோட பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். நாளை கிருஷ்ண ஜெயந்தி, gokulashtami, கிருஷ்ணருடைய பிறந்த நாள், இந்த மாதிரியான பல பெயர்களை கொண்டு அழைக்கப்படுகின்ற கண்ணனின் பிறந்த நாள் நாளை. கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்றது கிருஷ்ணர் அவதரித்த நாள். அதனால நம்ம வருடம்தோறும் august மாதத்துல இந்த கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுவோம். அதாவது ஆவணி மாதத்தில் அஷ்டமி திதியில் ரோஹிணி நட்சத்திரம் இருக்கின்ற நேரத்தில் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு நம்ம பண்ணுவோம். இந்த வழிபாட்டை நம்ம செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அது நீங்கும் அப்படின்றது ஐதீகம். august இருபத்தி ஆறாம் தேதியா இல்லைன்னா august இருபத்தி ஏழாம் தேதியா அப்படின்னு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு எந்த நேரத்துல கொண்டாடணும் அப்படின்றத பாத்துடலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி அன்று நீங்க வாங்கக்கூடிய பொருளை பற்றியும் இந்த இதுல பாத்துடலாம். முக்கியமா இந்த பதிவுல நம்ம பார்க்கக்கூடியது நம்முடைய வீட்டிற்கு மங்களகரமான பொருட்களை சில வாங்கிட்டு வரும்பொழுதுதான், அதுவும் முக்கியமா கிருஷ்ணர் அவதரித்த நாள்ல வாங்கிட்டு வரும்பொழுது நமக்கு நிறைய ஆபரண யோகம் கிடைக்கும், ஆபரணங்கள் அதிகமாக சேரும். உதாரணமாக தங்கம் வசியம் ஆகும், செல்வ வளமும் பெருக ஆரம்பிக்கும். முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். பூஜை செய்யக்கூடிய நேரங்களை பார்த்துடலாம். நாளைக்கு அஷ்டமி திதி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில ஒன்பது மணிக்கு மேலதாங்க அஷ்டமி திதி ஆரம்பிக்கின்றது. அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் இருக்கின்ற நேரத்துல வழிபாடு பண்ணணும். கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு பண்ணணும். கிருஷ்ணர் நடு இரவில் பிறந்தவர், இது எல்லோருக்குமே தெரியும். அதனால நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அந்த நேரத்துல அஷ்டமி திதியும் இருக்கணும், ரோஹிணி நட்சத்திரமும் இருக்கணும். இப்படி இருந்தால்தான் நம்ம வந்து கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்வதற்கு உண்டான சரியான நேரம் அப்படின்னு சொல்லுவோம். அது நாளை வருகின்றது. ஆனா நாளை இரவு தாங்க ரோகிணி நட்சத்திரம் பிறக்கின்றது. ஒன்பது மணிக்கு மேல இந்த ரோகிணி நட்சத்திரம் பிறக்கின்றது. அப்போ gokulashtami வழிபாடு செய்யறவங்க மாலை நேரத்துல ஆறு மணிக்கு மேல செய்யுங்க. கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு செய்யறவங்க கிருஷ்ணர் பிறந்த அந்த நேரத்தை, அவர் அவதரித்த அந்த நேரத்தை, அந்த நாளை கொண்டாடணும் அப்படின்னா கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு பண்ணுங்க. இது இரவு நேரம் ஒன்பது மணிக்கு மேல நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இப்படி நீங்க செய்ய ஆரம்பித்தாலே உங்களுக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். சரி, இந்த ரோகிணி நட்சத்திரம் எப்பொழுது இருக்கின்றதுன்னா நாளை இரவு ஒன்பது மணிக்கு மேல பிறந்து மறுநாள் காலையில ஒன்பது மணி வரைக்கும் இருக்கு. அதனால நீங்க கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு பண்றதா இருந்தா இரவு நேரம் ஒன்பது மணிக்கு மேல பண்ணலாம். அஷ்டமி திதியும் அப்பொழுது இருக்கின்றது. gokulashtami வழிபாடு மாலை நேரத்துல பண்ணுங்க. ஆனா ரோகிணி நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு நாற்பது வரைக்கும் இருக்கு. நீங்க செவ்வாய்க்கிழமை மாலை நேரமும் வழிபாடு பண்ணலாம். ஆனா அஷ்டமி திதி அந்த நேரத்துல இருக்காது. அதனால நான் சொன்னது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க அதற்கேத்த மாதிரி வழிபாடுகள் செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த நாள்ல வழிபாடு செய்யும் பொழுது கிருஷ்ணருடைய பாதத்தை வைத்து நம்ம வழிபாடு செய்வோம். அது உங்க எல்லோருக்குமே தெரியும். பச்சரிசி மாவினால் கிருஷ்ணருடைய பாதத்தை வைத்து வரைந்து வீட்டிற்குள்ள கிருஷ்ணரை அழைக்கும் விதமாக தான் வழிபாடு பண்ணுவோம். இப்படி வழிபாடு செய்யும் பொழுது கிருஷ்ண பரமாத்மனே நம்முடைய வீட்டிற்கு வருவதாக ஐதீகம். அதனாலதான் நம்ம வழிபாடுகள் இப்படி செய்யறோம். சரி, முக்கியமா ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு சொன்ன நெய்வேத்தியங்கள் என்னென்ன வைக்கணும் அப்படின்னு சொல்லிடுறேன். ஐந்து மிகவும் முக்கியமான நெய்வேத்தியம், அதை தவறாமல் பூஜையில வைங்க. முக்கியமா பால், தயிர், அவல், சுக்கு வெல்லம், வெண்ணெய் மிக மிக முக்கியமானது. இந்த ஐந்து நெய்வேத்தியங்களும் தவறாமல் நீங்க கிருஷ்ண ஜெயந்தி பூஜையில வைக்கணும். அடுத்தது வாங்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். எப்பொழுதுமே நல்ல நாள்ல சில பொருட்களை நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா அது நமக்கு பல மடங்கு செல்வத்தை பெருகும். அந்த வகையில தான் நாளைக்கு தங்கம் வாங்க முடிந்தால் வாங்குங்க. தங்க நகை அதிகமா சேரணும் அப்படின்னா நாளைக்கு தங்க ஆபரண யோகம் ஏற்படணும்னா தவறாமல் வாங்கிட்டு வாங்க. தங்கம் நீங்க நாளைக்கும் வாங்கலாம், இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை மதிய நேரம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்றரை மணிக்குள்ள இருக்கின்ற இடைப்பட்ட காலத்திலையும் வாங்கலாம். இப்போ தங்கம் வாங்க முடியாதுமா அப்படின்னு சொல்றவங்க வேறு என்ன வாங்கலாம் அப்படின்னா வெள்ளி வாங்கலாம். வெள்ளி நாணயமோ வெள்ளியினால் ஆன பொருட்களோ வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணலாம். இந்த இரண்டுமே வாங்க எங்களால முடியல, வேற என்ன வாங்கலாம் அப்படின்னா தங்கத்திற்கு இணையான விரலி மஞ்சள் வாங்கலாம். விரலி மஞ்சள் அப்படி இல்லைன்னா குண்டு மஞ்சள் வாங்கிட்டு வாங்க. ஒரு பத்து ரூபாய் கொடுத்து கூட இந்த பொருளை வாங்குங்க. இது உங்களுக்கு தங்கம் வாங்கின பலனை பெற்றுத்தரும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்போர் கண்டிப்பாக கிருஷ்ண பகவானை நீங்க வழிபாடு செய்யணும். விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். அப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது பால் பழம் சாப்பிட்டு விரதத்தை நீங்க ஆரம்பிச்சுக்கலாம். குழந்தைக்காக காத்து கொண்டிருப்போர் விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. கிருஷ்ண பகவானை நீங்க அவருடைய நாமங்களை சொல்லி நீங்க பாடலாகவும் பாடலாம், இல்ல மந்திரங்களாகவும் படிக்கலாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
கிருஷ்ணருடைய எளிய மந்திரங்கள், நாமங்கள் இது எல்லாமே நீங்க சொன்னாலே நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்துடுவார் கிருஷ்ண பரமாத்மா. இந்த மூன்று பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளையாவது வீட்டிற்கு வாங்கிட்டு வந்தா போதும், தங்கம் தாராளமாக சேரும். இந்த பொருளை august இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கோ, அப்படி இல்லைன்னா august இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கோ வாங்கலாம். அப்படி வாங்கக்கூடிய நேரம் வந்து ராகு காலம் யமகண்டம் தவிர்த்துட்டு நீங்க மற்ற நேரங்கள்ல வாங்குங்க. ஒரு சிறு குண்டுமணியாவது வாங்கணும். இதை வாங்கிட்டு வந்து வீட்டு பூஜை அறையில வைத்து கிருஷ்ண பகவானை பரிபூரணமாக நினைத்து அவரிடம் மனதார வேண்டிக்கோங்க. இப்படி நீங்க வாங்குறது மூலமாக உங்களுக்கு பொன் பொருள் சேர ஆரம்பிக்கும். அவருக்குரிய இந்த தினமான கிருஷ்ண ஜெயந்தியில இந்த பொருட்களை வாங்கிட்டு வந்து நம்முடைய வாழ்க்கையிலையும் பல மங்களங்கள் பெருக வேண்டும். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். theiveega ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.